நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து உங்களை குறித்து நீங்க எப்படி நினைச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நான் வேண்டாத பாத்திரம், நான் உதவாத பாத்திரம், நான் பிரயோஜனமற்றவன், நான் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னெல்லாம் ஒருவேளை உங்களுடைய குற்ற மனசாட்சியா இருக்கலாம், நீங்கள் ஜெயிக்காததனா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாய் மனசுக்குள்ள வந்து ஒரு வேல்யூ உள்ள பர்சனா உங்களுக்கு தெரியாம இருக்கும்னா, இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் கர்த்தர் பேசுகிறார். இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளை ஜீவனோட வச்சிருக்கிறார்னா நம்ம ஒரு சாதாரணமான ஜனங்கள் அல்ல. நீங்க உங்க குடும்பத்திற்கு ஒரு வேல்யூபிளான ஆள், இந்த பட்டணத்திற்கு ஒரு முக்கியமான ஆள், இந்த தேசத்திற்கு ஒரு முக்கியமான ஆள், கர்த்தருக்கு மிக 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 முக்கியமான ஆள். ஆண்டவர் உங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு ஆண்டவர் தெரிஞ்சிருந்தார்னா இதுக்கு முன்னாடியே ஆண்டவர் நம்முடைய குடும்பத்திலிருந்து நம்மளை எடுத்திருப்பாரு, நம்முடைய தேசத்திலிருந்து நம்ம எடுத்திருப்பாரு. நம்ம அதைத்தான் தேவனுடைய மனுஷன் வந்து எலியா அதைத்தான் கேட்கிறான், ஆண்டவரே நான் ஒருத்தன் மாத்திரம் தான் இருக்கிறேன், எனக்கு வாழ்றதற்கு விருப்பம் இல்லை, என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றேன். என் பிதாக்களை பார்க்கலும் நான் நல்லவன் அல்ல, எதுக்கு நீ என்ன நீங்க வச்சிருக்கிறீங்க? எனக்கு பொண்டாட்டியா, எனக்கு பிள்ளைகளா, எனக்கு வேற என்ன இருக்குது? நான் வந்த ஊழியத்தை முடிச்சிட்டேன், நான் நிறையவே உங்களுக்கு செஞ்சுட்டேன், நிறையவே பக்தி வைராக்கியம் பாராட்டினேன், இனி இந்த உலகத்துல எனக்கு உட்கார்ந்து என்ன பிரயோஜனம்? நான் எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன்? இந்த லேடியினுடைய பேச்சை கேட்டுட்டு நான் உட்கார்ந்து இருக்கணுமா? இவ்வளவு பயந்து போய் உட்கார்ந்து இருக்கணுமா? என்னை எடுத்துக்குங்க, இனி எனக்கு எந்த ஊழியமும் இல்லை. ஆனா அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து நீ வேல்யூ இல்லைன்னு நினைக்கிற, நீ வந்து பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிற, ஆனா கர்த்தர் அவனை தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனத்தை கொடுத்து என்ன சொல்றாருன்னா, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றால்.